வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். அமன்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. எங்க இருக்குன்னு தெரியுமா? அமன்குடியா? சரி, அம்மன்குடி அப்படின்ற ஊர் எங்க இருக்குன்னு தெரியுமா? சோழ தேசத்தில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம் உப்புளியப்பன் திருக்கோவில், பிரத்யங்கரா ஐயாவாடி பிரத்யங்கரா தேவி திருக்கோவில்களுக்கு பக்கத்துல சில கிலோமீட்டர்ல இருக்கு அம்மன்குடி அப்படிங்கிற ஊர். அந்த அமன்குடி தான் அடுத்து அம்மன்குடியாக மாறுச்சு. அந்த ஊர்ல குடிகொண்டிருக்கிறாள் durga devi. துர்கைக்கான கோவில் தான் அது. ஆனா அந்த கோவில்ல சிவபெருமானுடைய சன்னதியும் உண்டு. சிவபெருமான் சன்னதி கொண்டிருந்தாலும் கூட durgai தான் பிரதான தேவதை, பிரதான தெய்வம், முக்கியமான கடவுள். சோழ தேசத்துல மிக முக்கியமாக ராஜராஜ சோழனுக்கு பக்கத்துணையாக இருந்து பல வியூகங்களை அமைத்து தந்தவர்ல முக்கியமானவர் யாருன்னு பார்த்தா பிரம்மராயர். அந்த பிரம்மராயர் ஒரு தீவிர வைஷ்ணவர். பிரம்மராயர் தீவிர வைஷ்ணவர், ராஜராஜ சோழன் தீவிர சைவர், சிவபெருமானுடைய பக்தர். அதனாலதான் ராஜராஜ சோழனுக்கே சிவபாத சேகரன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் உண்டு. ஆக சிவனடியாராக திகழ்கிற ராஜராஜ சோழன், தீவிர வைஷ்ணவ பெருமாளுடைய பக்தராக இருக்கிற பிரம்மராயர். ஆனால் பிரம்மராயர் ஒரு கோவில் எழுப்பினார், ஒரு கோவிலை கட்டினார். அந்த கோவிலில் அஷ்டமா சித்திகளையும் கொண்டு அத்தனை திக் தேவதைகளையும் ஒருங்கே கொண்டு ஒரு மிக பிரம்மாண்டமான யாகம் நடத்தி பூமி பூஜை செய்து அங்கே ஒரு சக்தியை, மகா சக்தியை, durga தேவியை அங்கே பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கினார். யாருக்காக? நம் சோழ தேசத்துக்காக. இன்னைக்கு சோழ தேசம்ங்கிறது எவ்வளவு விரிந்து விரிந்து பறந்து இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சரித்திரங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு சோழ தேசம் நலனோடு இருக்கணும், பலத்தோடு இருக்கணும், எதிரிகளை நாம துவம்சம் செய்யணுங்கிறதுக்காக தீவிர வைஷ்ணவராக இருந்தாலும் கூட அங்கே ஒரு துர்க்கைக்கு கோவில் எழுப்பி தினசரி அனுஷ்டான பூஜங்களை செய்தார். இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல அந்த அம்மன் குடிங்கிற ஊர்ல தான் பிரம்மராயருடைய உறவினர்கள்ல இருந்து, அதாவது தீவிர வைஷ்ணவ பக்தர்களாக இருப்பவர்கள் அனைவருமே வாழ்ந்ததாகவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
அந்த durgai நம்ம கோவில்கள்ல, சிவன் கோவில்கள்ல பார்க்கிற, அம்மன் கோயில்கள்ல பார்க்கிற, பெருமாள் கோவில்ல பார்க்கிற durgai மாதிரிலாம் கிடையாது. சிவன் கோவில்ல இருக்கிற துர்க்கையை சிவதுர்க்கைன்னு சொல்லுவோம். அம்மன் கோவில்ல குடிகொண்டிருக்கிற துர்க்கையை சக்தி துர்க்கைன்னு சொல்லுவோம். பெருமாள் கோவில்ல குடிகொண்டிருக்கிற துர்க்கையை விஷ்ணு துர்க்கைன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே சிவ துர்க்கையாகவும் விஷ்ணு துர்க்கையாகவும் சக்தி துர்க்கையாகவும் திகழ்வதோடு மட்டுமல்லாமல் 8 திருக்கரங்களையும் ஆயுதங்களை ஏந்தியபடி அங்கே பிரம்மாண்டமாக காட்சி தருகிறாள் durgai. அம்மன்குடி durgai அப்படின்ற அந்த கோவில் பிரசித்தி பெற்ற திருத்தலம். ஆனா நிறைய பேருக்கு அம்மன்குடி எங்க இருக்குன்னு தெரியல, அம்மன்குடியில இருக்கிற 8 திருக்கரங்கள் கொண்ட துர்க்கைக்கு ஒரு சன்னதி இருக்காங்கிறதும் தெரியல. கும்பகோணம் சென்றால் நம்ம ராமசாமி கோயிலுக்கு போவோம், சக்கரபாணி கோயிலுக்கு போவோம், கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போவோம், பக்கத்துல திருநாகேஸ்வரம் போவோம், பக்கத்துல ஒப்பிலியப்பனை போய் தரிசிப்போம். இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? தயவு செய்து கும்பகோணத்துக்கு செல்பவர்கள் அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு 13-15 கிலோமீட்டருக்குள்ளார இருக்கிற அம்மன் குடிங்கிற கிராமத்துக்கு போங்க. அங்க durgai குடிகொண்டிருக்கிற அந்த அழகை பாருங்க. உங்களுடைய மொத்த பாரத்தையும் அவள் தங்கிட்ட ஈர்த்து இறக்கி வச்சிருவா. உங்களுடைய மொத்த துக்கத்தையும் அம்மன்குடி durgai காணடிச்சிருவா. உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை எதெல்லாம் தடைகள் இருந்துச்சோ அந்த தடைகளை எல்லாம் தன்னுடைய 8 கரங்களை கொண்டு தவிடுபொடியாக்கி தருவாள் durgadevi. அது சோழ தேசத்தை காப்பதற்காக, சோழ தேசத்து நிலங்களை காப்பதற்காக, சோழ தேசத்தினுடைய மக்களுடைய நலன்களை காப்பதற்காக எழுப்பப்பட்ட ஒரு திருக்கோவில். இன்னைக்கு அந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு வைப்ரேஷனை உணர்வீர்கள். எங்கிருந்தோ ஒரு மேளச்சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், எங்கிருந்தோ ஒரு சங்கொலி எழும்பிக் கொண்டே இருக்கும், எங்கிருந்தோ ஒரு கூட்டம், ஒரு வாசனை, நறுமணங்கள் சூழ அங்க இருக்கிறத நான் உணர்ந்திருக்கேன். நான் பல முறை அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். அங்க இருக்கிற மகேஷ் அந்த குருக்கள் அவ்வளவு அழகாக அலங்காரம் செய்வதில் வல்லவர். அவ்வளவு பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து செய்யக்கூடிய மகேஷ் குருக்கள். தஞ்சாவூர் போனீங்கன்னாக்க, கும்பகோணம் போனீங்கன்னாக்க, மாயவரம் போனீங்கன்னாக்க, அப்படியே பக்கத்துல தஞ்சாவூர்லேருந்து பக்கம் தானே, கும்பகோணத்துலேருந்து பக்கம் தானே, மாயவரத்துலேருந்து பக்கம் தானே. அப்படி அம்மன்குடி durgai கோவிலுக்கு சென்று அம்மன்குடி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அம்மன்குடி durgai கும்பகோணத்துக்கு இந்த பக்கத்துல இருக்கா. கும்பகோணத்துக்கு இந்த பக்கத்துல இதுல பட்டீஸ்வரத்துல ஒரு durgai இருக்கா. அப்படியே நம்ம அந்த பக்கம் காரைக்கால் போற வழியில பார்த்தோம்னா அங்க ஒரு durgai இருக்கா, வன துர்க்கையாக இருக்கிறா. இப்படி துர்க்கையால கட்டப்பட்டு ஆளுமை செய்யப்பட்ட ஒரு அஸ்திவாரம் போடப்பட்டதுதான் அந்த காலத்து சோழ தேசம். அம்மன்குடி durgai கோயிலுக்கு போய் வேண்டி கொண்டு வந்தவர்கள் நான் எழுதினப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் வேண்டிதான் போனோம், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னவங்க உண்டு. நிலத்தகராறுல நானும் எங்க அண்ணனும் இருந்தோம், அந்த நிலத்தகராறு சுமூகமான ஒரு முடிவுக்கு வந்து எனக்கான பங்கு சரியாக கிடைக்கப்பட்டது அப்படின்னு சொன்ன பக்தர்கள் உண்டு. கடன் தொல்லையால மீளவே முடியாம குடும்பத்தோட தற்கொலை செய்துக்கிறேன் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் வந்துட்டேன். ஆனா அம்மன்குடி துர்க்கையை பத்தி நீங்க சக்தி விகடன்ல எழுதுனதை படிச்சுட்டு நான் போனேன் அப்படின்னு சொல்லி 8-10 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க இன்னைக்கும் சௌக்கியமா சந்தோஷமா தற்கொலை எண்ணம்லாம் தாண்டி வாழ்க்கையில ஜெயிச்சு தொழில ஜெயிச்சு வியாபாரத்துல முன்னேறி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறத நான் இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்கிறேன். அம்மன்குடி துர்க்கையை மனதார வணங்குங்கள். அம்மன்குடி துர்க்கையை எப்ப நீங்க வணங்க போனாலும் சரி, இன்னைக்கு ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சிருங்க. அடுத்தாப்புல காசு கிடைச்சதுன்னா அம்மன்குடி துர்க்கைக்கு அழகா ஒரு 9 கஜ புடவை ஒன்று அரக்கு கலர்ல வாங்கிட்டு போய் வச்சு வீட்டில் வச்சிருங்க. அதுக்கப்புறம் அம்மன்குடி துர்க்கைக்கு நீங்க வாங்கும்போது அங்க அவளுக்கு மாலை, செவ்வரளியால மாலை வாங்கிட்டு போங்க, ரோஜாவால மாலை வாங்கிட்டு போங்க. அங்க எலுமிச்சம்பழம் 108 எலுமிச்சவங்க அம்மன்குடி துர்க்கைகிட்ட 108 எலுமிச்சையை வச்சு சமர்ப்பித்து வர பக்தர்களுக்கெல்லாம் கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கை மிக மிக உன்னதமான நிலைக்கு செல்லும். மிக உயரமான நிலைக்கு உங்கள் குடும்பத்தை உங்கள் வம்சத்தை அப்படி உயர்த்தி கொடுப்பாள், மகிழ்ச்சியை தருவாள், இல்லத்தில் குதூகலத்தையும் சுபிட்சத்தையும் தந்தருள்வாள் அம்மன்குடி durgai. நமஸ்காரம்.